இருட்டடையுது. நம்ம கிழவன் ஆட்டை பத்தி மந்தைக்கு வராரு. அப்ப ஆடு சினையா இருக்கு.
மந்தையில் வந்ததுமே சினையாயிருச்சா இல்லை ஆடு மேஞ்ச இடத்துல சினையாயிருச்சா?
ஏற்கனவே.
ஏற்கனவே.
அப்ப குட்டி ஓடுது. 13 குட்டிய கிழவன் தூக்க முடியல. 13 குட்டிக்கு அந்த ஆடு பாலை கொடுத்து புட்டு மிச்சம் 18 லிட்டரு பால் இருக்கு.
நான் போயிட்டு வர்றேன்.
What bro, what bro?
ஏன்னா இது எதுக்கு? நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
இப்போ என்ன சொன்னேன் தப்பா?
எதுக்கு வேணாம்?
ஏன் இல்லை இப்போ என்ன தப்பு? அந்த காலத்தில் சாமி அப்படியே விளையாண்டுருக்கிறா. உங்க பாட்டையன் காலத்தில்
இதில் காம்பு பாட்டங்காலத்தில் காம்புல விளையாண்டுச்சு.
அந்த அளவுக்கு சாமி விபூதி போட்டிருக்காரு. கருப்புன்னு நினச்சா என்ன நினச்சி 13 ஊட்டி போட்டு எத்தனை லிட்டர் பால் வாரு, திருப்பி வந்து அண்டாண்டா வச்சிருக்காங்க, நிறைஞ்சு விழுந்து.
நீங்கள் இப்போ ஊதி அள்ளி இதில் போட்டு விடுங்க, பால் வருதான்னு பார்ப்போம். அப்போ நான் கூட அது.